வணக்கம். தமிழகத்தில் நிலங்கள் சம்பந்தமான ஒரு சூப்பரான அப்டேட்டு தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது நிலங்கள் சம்பந்தமான ஆ பதிவேடு, ஏ ரிஜிஸ்டர், பட்டா, சிட்டா, நகர நில அளவை பதிவேடு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு சூப்பரான அப்டேட் வந்து தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டுள்ளது பொதுமக்களுக்காக. இது எந்த மாதிரியான நிலங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களுக்கு சொந்தமான நிலங்கள் என்னென்ன, அது எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை பொதுமக்கள் தெரிந்து கொள்வதற்கும் அந்த நிலங்களுக்கான ஆ பதிவேடு, ஏ ரிஜிஸ்டர், பட்டா, சிட்டா, நகர நிலளவை பதிவேடு போன்ற விவரங்களை பொதுமக்கள் தெரிந்து கொள்வதற்கும் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை வந்து வெப்சைட்டில் ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் பகுதியில் உள்ள ஒரு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் என்னென்ன, அது எந்தெந்த பகுதிகள்லாம் இருக்கு, அதனுடைய டீட்டெயிலை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நான் இப்போது சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் மொபைலில் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது H R C E dot T N dot G O V dot in இந்த தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெப்சைட்டை வந்து ஸ்க்ரோல் பண்ணி அப் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், டீட்டெயில் வந்து உங்களுக்கு இருக்கும். திருக்கோயில்கள் நிலங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் லோட் ஆகும். இங்கே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி கேப்சாவை கொடுத்துட்டு தேடுதல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இப்போ டீட்டெயில் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ நான் வந்து இதில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சூஸ் பண்ண போகிறேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாருங்கள். அடுத்து செக்யூரிட்டி கேப்சா கொடுத்துட்டு தேடுதல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணேன் அப்படின்னா அடுத்த பேஜ் லோட் ஆகும். அடுத்து பாருங்கள், இப்போது இந்த தேடுதல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணேன் அப்படின்னா அடுத்த பேஜ் லோட் ஆகும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், திருக்கோயில்கள் நிலங்கள் பட்டியல் அப்படிங்கிற டீட்டெயில் வரும். அதில் பாருங்கள், திருக்கோவில் எண், திருக்கோயில் பெயர், மாவட்டம், செயல் அப்படின்னு இருக்கும். இதில் எந்த கோவிலினுடைய டீட்டெயில் உங்களுக்கு வேணுமோ அதை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய காண்க அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் லோட் ஆகும். இங்கே படிக்கப்பட்டது அப்படின்னு இருக்கும்ல, அதை வந்து கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜ் லோட் ஆகும். இதில் அந்த கோவிலினுடைய நிலங்களினுடைய டீட்டெயில் வரும். இங்கு வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இங்கே வந்து காண்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில் காப்பி வந்து கிடைக்கும். இங்கே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ நான் பட்டா சிட்டா காப்பி ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இது வந்து டவுன் சர்வேக்குரிய டீட்டெயில். இப்போ நான் பட்டா சிட்டா காப்பி ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்னொரு கோவிலினுடைய டீட்டெயில் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், பட்டா அளவை பதிவேடு அப்படிங்கிற டீட்டெயில் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா காண்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா டீட்டெயில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோவிலினுடைய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களுடைய டீட்டெயிலை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போது இந்த வெப்சைட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களின் நிலங்கள் பற்றிய டீட்டெயில் எவ்வளவு பர்சன்டேஜ் அப்டேட் பண்ணியிருக்காங்க என்பதை பற்றிய முழுமையான தகவல் அடங்கிய ஒரு செய்தித்தாளோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து கொள்ளுங்கள்.